வணக்கம்மா. இப்போ நம்ம ரசப்பொடி நுணுக்க போகிறோம். இதுக்கு என்னென்ன போடுறேன், எப்படி வறுக்கிறேன், அது பார்த்தீங்கன்னா சூப்பு மாதிரி இருக்கும், ரசம் மாதிரியே இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரமும் இருக்காது. நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறது. இங்கே பாருங்கள், இது ஜீரகம். ஃபஸ்ட்டு ஜீரகம் 1/4 கிலோ மல்லி, 100 மிளகா, 100க்கும் கொஞ்சம் கம்மியாக கூட மிளகா வச்சுக்கோங்க காரத்துக்கு. இந்த பாருங்கள், 50 ஜீரகம், 50 மிளகு. இந்த பாருங்கள், ஏலக்காய், இது ஏலக்காய், இந்த இதுவே காரமாக இருக்கும். இது கிராம்பு, சரிங்களா? இப்போ இது வந்து மிளகா போட்டோமா, இந்தாருங்க போட்டுட்டோம். இப்போ நம்ம என்ன போடுறோம், பருப்பு போடுறோம். இதை நல்லா வறுத்துட்டு இப்போ இதை வறுக்கிறோம். இதை வறுத்துட்டு இப்போ மல்லி போடுறோம். கடைசியாக மல்லியையும் போட்டு நல்லா இதை கருக விடாத வறுக்கணும். நல்லா வாசமாக வறுத்து அதில் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டு இந்த பொடியெல்லாம் செய்ய முடியாதவங்க கொஞ்சோண்டு பட்டை, கொஞ்சம் பட்டை போடணும். இது போட்டால் அப்படியே ரசம் மாதிரியே இருக்காது, சூப்பு மாதிரியே இருக்கும். இது கடையில் அரைக்கிற மசாலா வேறு, நம்ம செய்கிற மசாலா வேறு. ஜீரண சக்தி ஆகும். இந்த கொரோனா கரோனா எது சளி பிடிக்காது, கொள்ளாது, குழந்தைங்களுக்கு எந்த நோய் நோக்காடும் வராது. இந்த பொடியெல்லாம் உங்களுக்கு செய்ய வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நாங்களே ரெடி பண்ணி கொடுப்போம். நீங்கள் மெசேஜ் மட்டும் போடுங்க வாட்ஸ்அப்பில், இது யூடியூப்பில் நீங்கள் மெசேஜ் போட்டிங்கன்னா இந்த பொடியெல்லாம் நாங்களே ரெடி பண்ணி நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சி விட்ருவோம். அட்ரஸ் போட்டால் கொரியரில். இதெல்லாம் என்னோடய அனுபவத்தில் செய்கிறது தான், எங்கேயும் போய் கற்றுக்கல. நாங்களாம் சின்ன வயசில் பெரிய குடும்பத்தில் பிறந்ததுனால. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பொடியை இப்போ ரெடி பண்ணதுன்னா பொடியை காட்டுறேன் உங்களுக்கு. இதை இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். பாருங்க, கொஞ்சம் போல் நம்ம உப்பு போடணும். எந்த பொருளும் கெட்டு போகாது. இது கொஞ்சம் உப்பு போட்டு இதை நுணுக்கி வைக்கணும். இப்போது இந்த நான் காட்டின இந்த ரசப்பொடி, இந்த பாருங்க, இந்த ரசப்பொடியை நுணுக்கியிருக்கேன். இது பாருங்களேன்.
இப்போ இதை நுணுக்கிட்டோமா? இப்போ இந்த பொடியை என்ன செய்யணும் நம்ம? இதை அப்படி இப்படி போட்டு கொஞ்சம் ஒரு அரை ஹவர் கால் ஹவர் உணர்த்திடணும். அந்த ஈரம் இல்லாத உணர்த்திட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா இது குறைஞ்சபட்சம் 5 மாதத்துக்கு மேலே வரும். இந்த பொடி 5 மாதத்துக்கு மேலே வரும்.
சொல்லிடு.
நன்றிம்மா.